சில சமயத்துல நாம விரும்புகிறது நடக்கலைன்னா ஆண்டவரை நம்பி வரேன், என்ன என் வாழ்க்கையில் ஒன்றும் நடக்கலையேன்னு நம்ம தள்ளப்படுறோம். அல்லது ஜெபிக்கிறது தாமதிக்கும் போத மன உளைச்சலுக்குள்ளாக ஆளாகிறோம். ஏன் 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 ஒன்று நல்லா தெரிஞ்சு கொள்ள வேண்டும். நம்முடைய தேவனுடைய நினைவுகள் நம்முடைய நினைவுகளை காட்டிலும் பெரியது. நம்முடைய தேவனுடைய வழிகள் நம்முடைய வழிகளை காட்டிலும் வித்தியாசமானது. நம்முடைய தேவனுடைய பிளான் நம்ம வாழ்க்கையில நம்ம வச்சிருக்கிற பிளானை விட மிகவும் பெரியது. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அதனாலதான் வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு உயரமோ அவ்வளவு உயரமாய் அவர் நம்மால வைத்திருக்கிற திட்டங்கள் காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்கிற காரியங்கள் டிலே ஆகலாம், டினை ஆகாது. தாமதிக்கலாம், ஆனால் தடைப்படாது. இறங்கி வந்து உதவி செய்வார். அதனாலதான் வேதத்திலே அதிகமாக துன்பத்தை அனுபவிச்சவன் யார் சொல்லுங்க? அவனுக்கு சமமா எவனும் அனுபவிச்சதில்லை. பத்து பிள்ளைங்க செத்து போறாங்க, சொத்து போயிடுது, வியாதி, மனைவி என்ன பண்றா, தூஷிக்கிறா, நண்பர்கள் அவன் மேல பழிய சுமத்துறாங்க, வேலைக்காரங்க சின்ன பிள்ளைங்க கூட மதிக்கல. அவ்வளவு ஒரு சோதனையில போன ஒரு மனுஷன் சொல்லுகிற ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுங்களா? யோபு, தேவரீர் நீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அதுதான் எல்லாம் போய் கூட கடைசி ஸ்டேட்மெண்ட் அவன் சொல்றான் பாருங்க. அதனால தான் பைபிள் சொல்லுது, யோபின் முன்னிலைமையை பார்க்கலாம் பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தாராம். தேவச்சனமே, இந்த இடத்துல கர்த்தரை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒருவேளை நீங்க நினைக்கிற போல எதுவுமே நடக்காவிட்டாலும், நீங்கள் ஜெபித்து ஜெபித்து சில காரியங்கள் தாமதித்தாலும் கர்த்தர் சொல்லியிருப்பார், ஆனா தாமதிப்பார். ஹல்லேலூயா. ஆபிரகாமே நான் உனக்கு பிள்ளை பாக்கியத்தை தருவேன்னு சொல்லியிருப்பார், ஆனா இருபத்தஞ்சு வருஷம் காத்துட்டு இருந்தேன். இந்த காத்திருக்கிற டைம் இருக்கு பாருங்க, ரொம்ப கஷ்டம். Waiting time always wearing time. ரொம்ப தோய்ந்து போயிடுவோம். என்ன சாமி, எத்தனை பேர் அப்படியே வெளியே நின்று பஸ்ஸுக்கு காத்திருக்கிறதுல ரொம்ப இஷ்டம். பாஸ்டர், இந்த பஸ்ஸுக்கெல்லாம் நான் காத்திருக்கணும்னா ரொம்ப பிடிக்கும் பாஸ்டர். ட்ரெயினுக்கு காத்திருக்கணும்னா ரொம்ப பிடிக்கும் பாஸ்டர். யாரோ ஒருத்தர் ஒன்பது மணிக்கு வரேன்னு சொன்னாங்க, அவங்க பதினொன்று மணிக்கு வந்தாலும் பரவாயில்ல, நான் அவங்களுக்காக காத்திருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். மனுஷனுக்கு முக்கியமாக கோபம் வருகிறதுக்கு காரணமே பசியாக இருக்கும்போது சாப்பாடு லேட் ஆகிட்டு காத்துட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், சாப்பாடு லேட்டாக கொண்டு வந்தால் என்ன நடக்கும்ன்ட்டு ரட்சிக்கப்படாததுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக். காத்திருக்கணும்னா இந்த மனுஷனுக்கு பிடிக்கிறதில்ல. இது வந்து என்ன செய்யறேன்னா, கர்த்தருக்குள்ள நம்ம என்ன பண்றோம், அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்றோம். இங்கே தான் புரிஞ்சுக்கணும், கர்த்தர் அதை அதை அதினதி நேரத்துல நேர்த்தியாக செய்து முடிப்பார்.
First you need to understand your God. என் தேவன் அவருடைய நேரத்தில் செய்வார். என் தேவன் என்னை கைவிட மாட்டார். அது வரையிலும் அவரையே நான் சார்ந்திருப்பேன். என்னதான் சூழ்நிலை வந்தாலும் நான் என் சொந்த முடிவு எடுக்க மாட்டேன், அவரையே சார்ந்திருப்பேன். யார் என்ன என் மேல குறைகள் சொன்னாலும் என் சொந்த முடிவு எடுக்க மாட்டேன், அவரை தான் சார்ந்திருப்பேன். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, சொந்தங்கள், வெளியில இருக்கிறவங்க என்னதான் எங்களை தூஷித்து எங்களை கேள்விக்குள்ளாக்கினாலும் நாங்க எதற்கும் என்ன பண்ண மாட்டோம், அசைய மாட்டோம், மசைய கூட மாட்டோம். நாங்கள் அவரை தான் நம்பியிருப்போம். ஹல்லேலூயா. ஒரு முறை இந்த பச்சை பயிறு இருக்கு பாருங்க, இந்த பச்சை பயிரை அம்மா போட்டு வேக வைக்கிறாங்க. ஆனால் சில பச்சை பயிறு ஒரு ஐந்து பயிர் மட்டும் என்ன இருக்கு, மேலே மெதுக்கிட்டு இருக்கு, அது மட்டும் வேக மாட்டேனுது. அப்போ அம்மா அந்த பயிருக்கு ஒரு பேரை சொன்னாங்க. உங்களுக்கு எதனா தெரியுங்களா? என்னங்க, பூச்சி பிடிச்சிருக்கா? இல்லை, உங்களுக்கு தெரியல போல இது. என்னங்க என்னங்க அது என்ன, அந்த பயிர் மட்டும் என்ன என்ன ஆகலை, வேகலை. அதுதான் அம்மா சொன்னாங்க, அந்த பயிர் என்ன ஆகாது, மசியாதுனாங்க. என்ன சொன்னாங்க? மசியாதுன்னா என்ன, ஏன்னா நம்ம சொல்ற மாதிரி அது என்ன ஆகாது, கேட்காதது அவ்வளோதான் அப்படின்னாங்க. அந்த மாதிரி சில விஷயத்துல என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் நான் மசிய மாட்டேன், கர்த்தருக்காக நான் காத்திருப்பேன். அதுதான் பைபிள் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, சொல்லுங்க பார்க்கலாம், உலகத்துல உன்னுடைய ஆசைகளுக்காக நீ காத்திருந்தா வேதனைப்படுவ, கோபம் வரும், துக்கம் வரும். ஆனால் கர்த்தருக்காக காத்திருந்தால் உனக்கு பலன் வரும். அவர் எழும்பி பறக்க முடிய ஆண்டவர் செய்வார். அதுதான் waiting time is winning time. ஹல்லேலூயா. கர்த்தருக்காக காத்திருக்கும் போது ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவர், ஒரு கிருபைகளை கர்த்தர் தருகிறார். என் பிள்ளை எனக்காக காத்திருந்தது, நான் அற்புதங்களை செய்ய போகிறேன். ஹல்லேலூயா. நீங்க எத்தனை வேதனை, எத்தனை கண்ணீர், எத்தனை போராட்டம், இவ்வளவு நாள் காத்திருந்து காத்திருந்து மன உளைச்சலுக்குள்ளாக இருக்கலாம். இந்த நாளில கர்த்தர் சொல்லுகிறார், டுடே, ஹல்லேலூயா, இந்த மந்தில இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நன்றாக கவனிங்க. Come back to the place of safety. All you prisoners who still have hope. நம்பிக்கை உடைய சிறைகளே, உங்களுக்கு ஏதோ கொஞ்சம் நஞ்சம் நம்பிக்கை இருக்கு, ஆண்டவர் என் வாழ்க்கையில கைவிட மாட்டார், நம்பிக்கையோடு கூட இருக்கீங்க. இந்த மாதத்தில் அற்புதம் செய்வார், இந்த நாளில் அற்புதம் செய்வார் என்று உங்களை பார்த்து சொல்றார் ஆண்டவர். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். எது அரண்? தேவனுடைய சமூகம், தேவனுடைய வீடு, தேவன். சேஃப்டி பிளேஸ் இதுதான். ரெட்டிப்பான நன்மை தருவேன். ஆங்கிலத்தில் இப்படி சொல்லியிருக்கு, I promise this very day. கரங்களை தட்டுங்க பார்க்க.
I promise this very day. ஹalleluya. மார்த்தாள் சொல்லுகிறாள், கல்லை புரட்டினால் நாருமே. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, மார்த்தாள் சைலண்டாரு, நீ விசுவாசித்தால் தேவ மகிமை காண்பாய். கரங்களை தட்டி ஹalleluya, அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் செய்கிற அற்புதம் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும். ஆண்டவரே இன்றைக்கு அற்புதங்களை செய்யுங்க, இன்றைக்கு நல்ல செய்தி கேட்க செய்யுங்க, இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்கட்டும். கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. I promise this very day that I will repay two blessings for each of your problem. என்ன சொல்ல வருகிறது என்றால், ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு பாருங்க, அந்த பிரச்சனைக்கெல்லாம் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை தருவேன். ஹalleluya. ரெட்டத்தனையான நன்மைகளை தருவேன். எதற்கு தருவேன்? இங்க பைபிள் ஆங்கிலத்தில் பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஐ ப்ராமிஸ், கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு ப்ராமிஸ் பண்றேன். என்றைக்கு சாமி? This very day. ஹalleluya. என்ன பண்ண போறீங்க? That I will repay two blessings for each of your trouble. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு போராட்டத்துக்கும் இரட்டத்தனையான நன்மையை தருவேன். Double portion blessings. ஹalleluya. ஒரு தம்பி ரொம்ப நாளைக்கு முன்னாடி என்கிட்ட ஜெபிச்சுட்டு போனான். அங்கிள் எனக்கு ஒரு நல்ல சேலரி வரணும்னு ஜெபம் பண்ணுங்கன்னுட்டு ஜெபிச்சேன். கர்த்தர் ரெண்டு மடங்கு அவனை ஆசீர்வதிச்சார். ஹalleluya. ஒரு பிள்ளைங்க ஆறு வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இங்க வந்து முழங்கால் படிட்டு ஜெபத்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கணும்னு வந்தாங்க. கரங்களை வேற வச்சு தேவனுடைய வாக்குத்தத்தத்தை கூறி ஆவியில நிறைஞ்சு ஜெபிச்சேன், வைராக்கியத்தோட ஜெபிச்சேன், உள்ள உருக்கத்தோட ஜெபிச்சேன். ஆண்டவர் பிள்ளை பாக்கியத்தை கொடுத்தாரு. ஒரே பெண்ணுக்கு ஒரே நேரத்துல மூன்று பிள்ளைங்க. ஹalleluya. இது இரட்டத்தனியான நன்மையா? இது ஆட்ரிக் நன்மை. ஹalleluya. சொல்லுங்க பார்க்கலாம், ரெண்டு கரங்களை தட்டி சொல்லுங்க பார்க்கலாம். என் தேவன் இரட்டத்தனியான நன்மைகளை தருகிறவர். அது என்றைக்கு தருகிறார்? இன்றைக்கு தருகிறார். நீ விசுவாசித்தால் தேவ மகிமை காண்பாய். எத்தனை வருடங்கள் காத்திருந்தேன், எத்தனை மாதங்கள் காத்திருந்தேன், எத்தனை நாட்கள் கடந்து கடந்து போனது. ஆண்டவரோ ஒரு அற்புதங்கள் செய்ய மாட்டீங்களா? டாக்டருங்க இப்படி சொல்லிட்டாங்க, என் சூழ்நிலை இப்படியாக காணப்படுகிறது, எவ்வளவு முயற்சி செஞ்சோம் முன்னேற முடியல. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, காத்து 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 சோர்ந்து போனீங்களா? நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், என் சமூகத்துக்கு திரும்பு, என் பாதத்துல வந்து விழு, இரட்டத்தனியான நன்மையை தருவேன். என்றைக்கு? இன்றைக்கு தருவேன். என்ன நன்மை? ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இரட்டத்தனியான நன்மைகள். சாத்தான் எதை பிடுங்கி போட்டானோ, சத்ரு எதை கெடுத்து போட்டானோ, எதெல்லாம் உன் கையை விட்டு விலகி போயிடுச்சோ, தேவன் கொடுத்த நன்மைகளை இழந்து போனாயா?
எல்லாமே போச்சு. ஒருவேளை ஊழியம் செய்யறவங்க விசுவாசிங்க குறைஞ்சிட்டாங்க பாஸ்டர். ஓஹோ, நான் ஆண்டவருக்காக நான் ஜொலிச்சேன், இன்னைக்கு ஒன்றுமே இல்லாது போயிட்டேன்ற ஒரு நிலையில தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. இன்றைக்கு இரட்டத்தையான பலனை கர்த்தர் தரப்போகிறார். முன்பு இருந்த காலத்தை விட இனி வருகிற காலங்கள் ஆசீர்வாதமாக இருக்க போகிறது. தலைமலை கையை வச்சு சொல்லுங்க, முன்பு இருந்த வாழ்க்கையை விட இனி வருகிற வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்க போகிறது. முன்பு இருந்த நாட்களை விட இனி வருகிற நாட்கள் ஆசீர்வாதமாக இருக்க போகிறது. முன்பு நான் சமாதானமாக வாழ்ந்ததை விட இன்று வருகிற நாட்கள் நானும் என் மனைவி, பிள்ளைகள், என் பெற்றோர், என் குடும்பம் சமாதானமாக இருக்க போகிறது. முன்பை காட்டிலும் ஆசீர்வாதம், முன்பை காட்டிலும் மேன்மை, இரட்டத்தனியான நன்மைகள், இரட்டத்தனியான சுகம், இரட்டத்தனியான ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தினாலே கரங்களை தட்டி பெற்றுக் கொள்ளுங்கள். தேவன் கொடுக்கிற இரட்டத்தனியான நன்மைகள். நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். நன்மையானதை தருவேன். எப்பொழுது, எப்பொழுது, எப்பொழுது ஆண்டவரே? இன்றைக்கு தருவேன். Double portion blessing. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பதிலாக இரட்டத்தினான ஆசீர்வாதத்தை ரீபே பண்ணுவேன்.